நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு எண்பத்தி ஒன்று. தலைப்பு பழைமை. பழைமை அப்படிங்கிறது பழைய நட்டாருடைய பழையாரன் தன்மை பற்றி அவர் பிழைத்தன பொருத்தலை வச்சு சொல்லப்படுது. இதுக்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து நம்ம பார்த்தோம்னா, அழிவந்த செய்யினும் அன்பாரர் அன்பரார் அன்பின் வழிவந்த கேண்மை அவர். அதாவது அன்பாலே பொருந்திய நட்பை உடையவர்கள் அழிவு வரக்கூடிய ஒரு செயலை செய்தாலும் அவர் மீது நாம் கொண்டிருந்த அன்பு அருந்து போகாது அப்படிங்கிறத எடுத்து சொல்றாரு. இதை வந்து செய்யுள் வடிவத்தில் கொடுக்கும்போது முனிவர் எப்படி சொல்றார் அப்படின்னா, இல்லாளை பற்றி மூழ்கு என்றிடவும் அன்பு குன்றார் தொல்லை நெறி நீலகண்டர் சோமேசா ஒல்லாத அழிவந்த செய்யினும் அன்பரார் அன்பின் வழிவந்த கேண்மை அவர். அதாவது நட்டார் நமக்கு அழிவு வந்தவற்றை செய்தாராயினும் அவர் மாட்டு அன்பு ஒழியார். அன்புடனே பழையதாய் வந்த நட்பினை உடையார். பழமையான வழியில் வந்த திருநீலகண்ட நாயனார் மனைவியினது கையை பற்றி கொண்டு இந்த குளத்தில் மூழ்குவாய் என்று சொல்லியும் அன்பு குறையாதவராயினார் அப்படிங்கிறது உதாரணமாக எடுத்து சொல்றார். இந்த கதையை வந்து நம்ம பார்த்தோம்னா, திருநீலகண்ட நாயனார் வந்து சிவனடியார்களுக்கு மட்களம் வளைந்து அளித்து சிவத்தொண்டு புரிந்து வரும் நாட்களில் இன்பத்துறையில் எளியராகி பரத்தை மேவி வரவே அவர் தன் மனைவியார் தீண்டுவராயின் எம்மை திருநீலகண்டம் என்று ஆணையிட்டார். அன்று தொட்டு மனைவியையும் பிற மாதரையும் சிந்தையாலும் தீண்டாமல் சிவநெறியின் உரைப்பில் நின்றார். முதுமை எய்தி வரும் நாளில் சிவபெருமான் அடியார் கோலம் தாங்கி ஒரு திருவோட்டினை அளித்து, இதற்கு நிகிர் எதுவும் இல்லை, ஆகையால் இதனை பாதுகாத்து வைத்திருக்கவும் என்று கூறி சென்றார். பின்னர் பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் வந்து திருவோட்டினை கேட்டார். நாயனார் ஓட்டினை எடுத்து அளிக்க செல்கையில் சிவபெருமான் அதனை மறைத்து அருளினார். எங்கு தேடியும் ஓட்டினை காணாமையால் நாயனார் வருந்தி அடியாராக இருந்த பெருமானிடம் பொறுத்து அருளுமாறு வேண்டினார். ஆனால் எம்பெருமான் கடிந்து உரைத்து, உண்மையிலே நீர் ஓட்டை இழந்தது என்றால் உன் புதல்வன் கரம் பற்றி குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்வீர் அப்படின்னு சொன்னார்.
அதற்கு நாயனார் தமக்கு மகன் இல்லை அப்படின்னு சொல்ல, அப்படி என்றால் உன் மனைவியின் கரம் பற்றி மூழ்குக அப்படின்னு பெருமான் கண்டிப்பாக கூறினார். பல ஆண்டுகளுக்கு முன்பு தம் திருவோட்டினை தந்ததன் மூலமாக அடியாரோடு ஏற்பட்ட நட்பினை மதித்த நாயனார் இப்போது அந்த அடியாரால் தம் சபதத்திற்கே கேடு விளைய நேர்ந்தாலும் அவர் தம் நட்பை இழக்க விரும்பவில்லை. மரத்தண்டு ஒன்று கொண்டு மனைவியோடு மூழ்க இசைத்தார். அதற்கும் அடியார் இசையாது மறுக்கவே சபதத்தை வெளியிட்டார். இந்த கதை வந்து பெரிய புராணத்துல வந்து நமக்கு சொல்லியிருக்கு. இதையே வந்து பழமொழியா சொல்லும்போது, நண்பொன்றி தம்மாலே நட்கப்பட்ட நட்டார்களை கண்கண்ட குற்றம் உளவெனினும் காய்ந்த தீயார் பண்கொண்ட தீன்சொல் பனை தோளாய் யாருளரோ தங்கன்று சாக்கர பார் அப்படின்னு பழமொழியில இது சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு நம்ம இப்போ பொழிப்புரை பார்த்தோம்னா, அன்பின் நெறி நின்று தொன்று தொட்டு நட்பு பாராட்டி வருகின்றவர்கள் நண்பர்கள் தமக்கு அழிவு வந்தவற்றை செய்தாலும் அவரிடத்து அன்பு நீங்காமல் இருப்பார். இதற்கு எடுத்துக்காட்டு, பழமையான வழியில் வந்த திருநீலகண்ட நாயனார் மனைவியின் கரம் பற்றி மூழ்குவாய் என்று சொல்லியும் அன்பு குன்றாதவராய் விளங்கினார் என்பது எடுத்துக்காட்டாக சொல்றார். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். இல்லாளை பற்றி மூழ்கு என்றிடவும் அன்பு குன்றார் தொல்லை நெறி நீலகண்டர் சோமேசா ஒல்லாத அழிவந்த செய்யினும் அன்பரார் அன்பின் வழிவந்த கேண்மை அவர். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.